இந்த லெமன் இல்லாமல் நம்ம அவங்க கொண்டு வர லெமனை வச்சு ஒன்று பண்ணுவோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு லெமன் இருக்குது, தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? ஃபுல்லாக லெமன் வந்து பிளட் ஆயிடுச்சு. அவங்க கொண்டு வந்த லெமன் இது வந்து உண்மையாலுமே கடையில் வாங்கி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்த லெமன், சரிங்களா? அவங்க வீடியோக்காகன்னு கிடையாது. ஸோ கொண்டு வர லெமன்லேருந்து எப்படி பிளட்டு வர வைக்கிறது, இதோ பாருங்க, இந்த மாதிரி ரத்தம் வர வைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க. ஆனால் ரொம்ப துல்லியமாக அது மேலே நம்பிக்கை வச்சு அதை கரெக்டாக பயன்படுத்துகிறவங்க ரொம்ப சூப்பராகவே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலும் மேலும் வந்து எங்களை தொடர்பு கொண்டு அடுத்தடுத்த விஷயங்களை கற்றுக்கிறாங்க. ஸோ அதை எங்களுடைய ஹெல்ப்லைன் நம்பர் இங்கே ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பருக்கோ இல்லை வந்து நீங்கள் வந்து எங்களை நேரில் தொடர்பு கொண்டு நேரில் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுடைய அட்ரஸும் இங்கே இருக்கணும். Doctor Natesan Road, Triplicane, சென்னையில் இருக்கக்கூடிய எங்களுடைய அகாடமியை நீங்கள் நேரில் விசிட் பண்ணி one day course, two day course, three day course அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாமும் நீங்கள் பயன்பெற்றுக்கலாம்.